கூவத்தூர் கருணாஸ் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு ஜாதி வெறி பிடிச்ச சமூக நோய் இந்த கருணாஸ். 10 கோடி கொடுங்க, அந்த மாநாட்டை விட நான் கூட்டத்தை கூட்டி காட்டுறேன், அதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது, என் முக்குலத்தோர் படையை வச்சு நான் கூட்டி காட்டுறேன் அப்படின்னு சொல்றாரு. வெக்கமா இல்லையா? காசு கொடுத்தா பிரியாணி கொடுத்தாதான் உங்க ஜாதிக்காரனே உன் பின்னாடி வருவான் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? சக மனுஷனை, ஒரு சக தமிழனை அந்த சமுதாயத்துல இருந்து வந்திருக்கீங்கிற ஒரே காரணத்துக்காக நீங்க எப்படி இந்த மாதிரி அசிங்கப்படுத்தலாம்? உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? உங்களுக்கு எல்லாம் தானா சேர்ந்த கூட்டத்தை பத்தி என்ன தெரியும்? உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு எங்க தளபதி பத்தி பேசுறதுக்கு? முத்துராமலிங்க தேவரை தவிர்த்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்றீங்க. நீங்க அதிமுக கூட கூட்டணியில இருக்கும்போது இப்ப நீங்க வந்து அடிமையா இருக்கீங்களே, செயல் எழுந்துட்டு நின்னுட்டு திமுக கூட, அதாவது நீங்க சொல்ற மாதிரி உங்களோட உண்மையான தளபதி கூட அவரு அந்த டைம்ல முக்குலத்தோர் படையை சேர்த்துக்கல, அப்ப அவரும் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை வந்து தவிர்த்துட்டாரு அப்படின்னு சொல்லலாமா? முதல்ல பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து ஒரு ஜாதிக்கான தலைவரே கிடையாது. அவர் எல்லா மக்களுக்குமான ஒரு மாபெரும் தலைவர். எங்க தலைவர் விஜய் அவர்கள் இவர் தான் ஏற்கிறாரு, இவர் தான் ஏற்கலன்னு நீங்க எப்படி சொல்லலாம்? நீங்க அப்படி சொல்லிட்டா உங்க கட்சியில இருக்கவங்க எங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்களா? உங்களோட முக்குலத்தோர் படையை வந்து திரட்டுறீங்களா? எத்தனை விஜய் ரசிகர்கள் அதுல இருந்து பிரிஞ்சு வராங்கன்னு பார்க்கலாம். பிறப்பிற்கும் எல்லா உயிருக்கும் சொன்ன அன்னைக்கே உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு இங்க வேலையே இல்ல. அந்த கோபமா இல்ல அம்பேத்கரை நாங்க வந்து கொள்கை தலைவரா ஏத்துக்கிட்டு இருக்கோமே, அது உங்களுக்கு பிரச்சனையா? உங்க பையன் கென்ன மட்டும் உங்க சமுதாயத்துக்கு எதிரான படங்களை நீங்க நடிக்க வைக்கிறீங்க. அசுரன் போன்ற படங்கள், விடுதலை 2 போன்ற படங்கள்ல. அப்போ எங்க போச்சு உங்க இன உணர்வு? அப்போ எங்க போச்சு உங்களுக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மேல நீங்க வச்சிருக்க மரியாதை? உங்க சுயநலத்துக்காக அப்ப நீங்க என்ன வேணா பண்ணிப்பீங்க. மத்தவங்க மட்டும் உங்களை தவிர்த்துட்டா உங்க ஜாதி பேரை சொல்லி நீங்க அரசியல் பண்ணுவீங்க, அவங்களை எதிர்ப்பீங்க, அப்படிதானே? காசு யார் கொடுத்தாலும் சீட்டு யார் கொடுத்தாலும் கூச்சமே இல்லாம வாய்க்கு வந்தபடி யாரை வேணாலும் விமர்சனம் செய்வது. எதுக்காக முதலமைச்சரோட பிறந்த நாள் வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்தீங்க? இதுக்கு எங்க தலைவர் தான் மாநாட்டிலே பேசிட்டாரு, 4 மாசத்துக்கு முன்னாடியே பாசிசம் பாயாசம் பேசிட்டாரு. அன்னைக்கே வந்து பேசுறதுக்கு ஏன் உங்களுக்கு திராணி இல்ல? ஏன் உங்க முதலாளிகள் உங்களுக்கு ஆணையிடும் வரை காத்திருந்தீர்களா?